சொன்னா இல்லையா உங்களுக்கு வாலிபம் என்பது கூவத்தன் ஆற்றல் மிக்கது சக்தியானது சக்தி என்று சொன்னால் அல்லாஹ் கூறக்கூடிய சக்தி அந்நிய பெண்களை பார்ப்பதில் உங்களுடைய சக்தி அல்ல பெண்ணை நம் பக்கம் சக்தி கவருவது அல்ல சக்திகள் கூவிதரில் விரைவாக பயணம் செய்து உன்னை விட நான் குறுகிய நேரத்தில் இந்த இலக்கை அடைந்து விட்டேன் என்று சொல்வதல்ல வாலிபத்தினுடைய இலக்குகள் இல்லை ஒரு மணி நேரத்திற்கு இத்தனை தம்மு நான் கொண்டிருப்பேன் இதுதான் எனது வாலிபத்தினுடைய சக்தி என்பதாக நீ நினைப்பா என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வாலிபத்தினுடைய சக்தியை பேசவில்லை ஒரு மணி நேரத்தில் இத்தனை மதுபாட்டில்களை நான் குடித்து முடித்திருப்பேன் என்பதாக நீ

ஒரு கிறிஸ்தவ தேசத்திற்கு ஒரே ஒரு தூதர் அனுப்பி வைக்கிறார் பயணம் செய்ய வேண்டும் என்ற இந்த ஏகத்துவத்தை நீ